முதல்ல அவர் உங்களை அன்பு கூர்றாருன்றதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும், அதை உணரணும், அதை தியானிக்கணும், சிலுவையை தொடர்ந்து பார்க்கணும். அன்பை பெறாதவங்க அன்பை கொடுக்க முடியாதுங்க. அன்பை பெறாதவங்க அன்பை கொடுக்க முடியாது. மனிதர்கள் அப்படி தேவன் உண்டாக்கிட்டார். ஒரு குழந்தை பிறகுது, யாராவது குழந்தைய பார்த்து சொல்லுவாங்களா, ஆ தாய் அன்பு கூறுப்பா? அது குழந்தையினுடைய வேலையே கிடையாது. தாய் தான் குழந்தைய அன்பு கூறணும். குழந்தையினுடைய மொதல் வேலை அந்த அன்பை பெற்றுக்கொள்ளணும். வேலையே கிடையாது அது. ஆக்சுவலாக தாய் அந்த குழந்தைய அன்பு கூறணும். அந்த ஃபஸ்ட்டு சில வருடங்கள் அந்த குழந்தை எந்த அன்பும் காட்டாது. தாய் அன்பு கூர்ந்து அவங்கள அரவணைச்சு, அவங்களுக்கு பால் ஊட்டி, அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு அவங்கள அரவணைச்சு அந்த முதல் சில வருடங்கள்ல அந்த தாய் காட்டுகிற அன்பு ரொம்ப முக்கியன்றாங்க. சில குழந்தைகள் அந்த அன்பை பெறாததுனால பிற்காலத்தில் அவங்க வந்து they don't feel loved. யாருமே என்ன அன்பு கூறலையேன்னு ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு அன்பு செலுத்த முடியாமல் போயிடுறாங்க. இதை ஸ்டடி வச்சு ப்ரூவே பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை அப்படி உண்டாக்கிட்டார். அன்பை பெற்றாதான் அன்பு கொடுக்க முடியும். அப்ப தேவனை எப்படி அன்பு கூறுவது? இயேசுவை அன்பு கூர்ந்தாதான் இந்த அளவுக்கு அவருக்கு பின்னால போக முடியும். எதையும் அவருக்காக நான் விட்டு கூட ஆயத்தமா இருக்கேன்னு சொல்ல முடியும். தேவைப்பட்டா அவருக்காக சாகு கூட ரெடின்னு சொல்ற வர்ற அந்த ஒரு காரியம் வந்து அவர் அன்பு கூறுறதுனால தான் வரணும். ஆனால் எப்படி வரும்? அவர் என்ன அன்பு கூறுறான்றதை நான் முதல்ல நல்லா அதை அவருடைய அன்பை ருசித்து பார்க்கணும், உள் வாங்கிக்கணும், அதையே தியானிக்கணும், அதுலேயே அப்படியே நீந்தணும். அது உள்ளே போய் என் உள்ளத்தை ஆழத்தில் மாற்றினாதான் அவரை நான் அன்பு கூறுவேன். அவரை நான் அன்பு கூற கூற என்ன தியாகம், என்ன சிலுவை வரட்டும் வா, இயேசுக்காக நான் என்ன எதையும் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன்ட்டு போவேன். அதுதான் இந்த மிஷினரி மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க போனாங்க. இந்த பெரிய பெரிய தியாகம் செய்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தியாகத்தை பெருசாகவே நினைக்கல. இயேசு ஏன் இயேசு என்னை எவ்வளோ அன்பு கூர்ந்தார், இவருக்காக நான் எல்லாமே கொடுக்க ரெடி போ, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாம தான் மிஷினரி மார்களை பார்த்து பாரு எவ்வளோ தியாகம் செஞ்சார் பாரு அப்படின்னு. பவுலை பார்த்து பாரு எவ்வளோ பாடுபட்டாருன்னு. ஆனால் பவுலை பாருங்க, அவர் சொல்றார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம், போ வாழ்ந்தா அவருக்காக வாழ்றேன், செத்தா போய் அவரோட இருக்க போறேன், என்ன பெரியதுன்றார். நாம தான் மிஷினரி வில்லியம் கேரி பாரு எவ்வளோ தியாகம் செஞ்சார். வில்லியம் கேரி கேட்டா I never sacrifice எனிதிங்ன்றார். தியாகம் செய்கிற ஆட்கள் அவங்க கண்ணில் அவங்க தியாகம் பெருசாக தெரியாது. ஏன்னா இயேசுடைய அன்பு பெருசாக தெரியிறப்போ தான் தியாகம் செய்யவே வரும். இந்த பாதையில் போனால் ஆளே மாறிடுவோம். நம்ம செல்ஃபிஷாக இருக்காமல் செல்ஃப்லெஸ் ஆகிடுவோம். மற்றவர்களை பற்றி நினச்சிக்கிட்டு, கடவுளை பற்றி நினச்சி நினச்சி என்ன மறந்து பெரிய சந்தோஷத்தை பெறுவோம், திருப்தியை இந்த பாதையில் தாங்க பெறுவோம். இந்த வாழ்க்கையிலையும் சரி, மறுமையில் நித்திய ஜீவனை பெறுவோம்.